கை மீறி போயிருச்சு. உளவுத்துறை அதிகாலையில் முதல்வருக்கு சொன்ன செய்தி தலைகீழான சம்பவம். தமிழக பாஜக தலைவர் annamalai குறித்தும் அவர் மேற்கொண்டிருக்கும் என் மண் என் மக்கள் பயணம் குறித்தும் உளவுத்துறை முதல்வருக்கு கொடுத்த ரிப்போர்ட் தற்போது ஆளும் தரப்பை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறதா. அதிலும் காவல்துறை அதிகாரிகள் குடும்பத்துடன் பாஜகவில் இணைந்த சம்பவத்தின் பின்னணிதான் பெரிய அளவில் பதற்றத்தை உண்டாக்கியிருக்கிறதா. annamalaiயை நேற்று சேலத்தில் சந்தித்த காவல்துறை முன்னாள் அதிகாரிகள் தங்கள் குடும்பத்துடன் பாஜகவில் இணைந்தனர். இந்த செய்தி பரபரப்பை உண்டாக்கிய நிலையில் இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்த annamalai, இன்றைய தினம் சேலம் மாநகரில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள பாரத் ஓய்வு பெற்ற காவல் அலுவலர்கள் சங்கம் சார்பில் நூற்றிற்கும் அதிகமான ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் திரு மோகன் அவர்கள் தலைமையில் தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் அண்ணன் திரு கே பி ராமலிங்கம் அவர்கள் முன்னிலையில் தமிழக பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். காவல்துறையில் கடமை தவறாது பணிபுரிந்து சட்டம் ஒழுங்கை கட்டிக் காப்பாற்றிய பெருமைக்குரிய தமிழக காவல்துறை அதிகாரிகள் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நல்லாட்சியால் ஈர்க்கப்பட்டு தமிழக பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டது மிகுந்த மகிழ்ச்சியையும் பெருமையையும் அளிக்கிறது. அவர்களின் வருகை தூய்மையான அரசியலை முன்னெடுக்கும் பாஜகவுக்கு மேலும் வலு சேர்க்கும் என்பது உறுதி என தெரிவித்திருந்தார். காவல்துறையில் பணியாற்றிய அதிகாரிகள் குடும்பத்துடன் அரசியல் கட்சிகளில் இணைவது என்பது அரிதான நிகழ்வு. அப்படி இருக்க இது குறித்த பின்னணி என்ன என முதல்வர் அலுவலகத்தில் இருந்து annamalai நடைப்பயணத்தை முழுமையாக கண்காணிக்கும் உளவுத்துறை அதிகாரியிடம் விளக்கம் கேட்டிருக்கிறது. அதற்கு அவர்கள் கொடுத்த பதில்தான் ஆளும் கட்சியான திமுகவின் நம்பிக்கையை சற்று அசைத்து பார்த்திருக்கிறது. annamalai முன்னாள் I P S அதிகாரி என்பதால் இயல்பாகவே காவல்துறை வட்டாரத்தில் அவருக்கு ஆதரவு இருக்கிறது. அத்துடன் பாஜக தலைவராக annamalaiயின் செயல்பாடு, அவர் கொடுக்கும் பேட்டி போன்றவை annamalai ஒரு காவலர் குடும்பம் என்றே பணியில் இருக்கும் காவல்துறை அதிகாரிகள் பலரும் கருதுகின்றனர். அப்படி இருக்கையில் தமிழகத்தில் தற்போது மாற்று சக்தியாக பாஜக வளர்ந்திருக்கிறது என்ற அடிப்படையில் முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் பலரும் பாஜகவில் இணைந்து வருவதாகவும் இனி வரும் நாட்களில் இன்னும் அதிகரிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா. இது ஒருபுறம் என்றால் உளவுத்துறைக்கு கிடைத்த மற்றொரு செய்திதான் முதல்வர் வரை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறதா. முன்னாள் காவல்துறை அதிகாரிகளை காட்டிலும் தற்போது பணியில் உள்ள காவல்துறை உயர் அதிகாரிகள் தொடங்கி கடைமட்ட காவலர்கள் வரை annamalai மீது அரசியல் ரீதியாக ஈர்க்கப்பட்டுள்ளனர் என குறிப்பிட்டிருக்கிறார்களாம். அதன் வெளிப்பாடுதான் சமீபத்தில் திருச்சியில் பிரதமர் மோடி வந்தபோது திமுகவினரை காட்டிலும் பாஜகவினர் அதிக அளவில் உள்ளே அனுமதிக்கப்பட்ட சம்பவம் எனவும் முதல்வருக்கு ரிப்போர்ட் சென்றிருக்கிறதா. annamalai யின் நடைப்பயணம் இளைஞர்கள் மத்தியில் மாற்றத்தை உண்டாக்கிய நிலையில் தற்போது அரசாங்கத்தின் ஆணிவேராக இருக்கக்கூடிய காவல்துறையினர் மத்தியிலும் மாற்றத்தை உண்டாக்கியிருப்பது ஆளும் கட்சியான திமுகவையே அதிரச் செய்திருக்கிறதா.